கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், தம்பிக்கு வந்து காலில் வந்து அடிபட்டிருக்கு. அதனால நம்ம எல்லாருமே, நான், மாமா, தம்பி 3 பேருமே எங்கள் மாமியார் வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம வந்து தம்பிக்கு வந்து காலில் இந்த மாதிரி அடிபட்டிருக்குன்னு சொல்லி வீடியோ போட்டோன்னே சரோஜா அக்கா வந்து வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணாங்க. என்னடி பாப்பா ஆச்சு, ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம என்ன மாதிரின்னு சொன்னோம். தம்பியை ஃபோன் போட்டு விசாரிப்பாங்கள்ல, அது மாதிரி விசாரிச்சப்ப எல்லாருமே என்ன தம்பியை பார்த்துக்கோங்க வரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவங்களும் இந்த மாதிரி தான் சொல்லுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. நான் எங்கள் மாமியார் வீட்டில் வந்து இருந்தேன். இந்த மாதிரி சரோஜாக்கா ஃபோன் போட்டு எங்கடி பாப்பா இருக்க அப்படின்னாங்க. நான் மாமியார் வீட்டில் இருக்கேன்க்கா அப்படின்னு. ஏன் அப்படின்னா வந்துட்டேன் வா அப்படின்னு. எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. வேகமாக பிள்ளைய தூக்கிட்டு வந்தேன். தம்பிக்கு டவுசர் கூட போடல, அப்படியே தூக்கிட்டு வந்தேன். வந்துட்டு அக்கா அண்ணா 2 பேர் வந்திருந்தாங்க. பார்த்து பேசிட்டு தம்பி ரொம்ப நேரம் தூக்கி வச்சுருந்தாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி நிறைய பேசிகிட்டே இருந்தோம். அவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தம்பிக்கு வந்து காலில் வந்து அடிபட்டிருக்குன்னு வீடியோ போட்டிருந்தல, அக்கா உடனே கிளம்பி வந்துட்டாங்க. நேத்தே வரேன்னு சொன்னாங்க. அதனால் சரி வேணாம், நீங்கள் நைட்டு தான் அவங்களே வீடியோ பார்த்துருக்காங்க.
அதாவது
அந்நேரத்துக்கு ஃபோன் போட்டு பேசினாங்க. அதுக்கப்புறம் உடனே கிளம்பி வந்துட்டாங்க.
எங்களோட மீட்டிங் வேற மாதிரி நாங்க பிளான் போட்டிருந்தோம், ட்ரீட் வைக்கிற மாதிரி. நீங்க எனக்கு ட்ரீட் வைங்க, நாங்க உங்களுக்கு ட்ரீட் வைக்கிறோன்ட்டு.
ஆனால் இந்த மாதிரி நிலைமையில வருவாங்கன்னு அவங்களும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க.
ஆமா, பையன் வேற தையல் வேற 5 தையல் வேற போட்டுட்டாங்கன்னு வேற வேற சொல்லிட்டாளா. வந்து பார்த்தா பையனோட கால் இந்த தையலை பாருங்க. சு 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 கட்டு போட்டதோட நான் பார்த்தேன். அப்புறம் தையல் பிரிச்சதுக்கு அப்புறம் தான்.
அதான் இன்னைக்கு காலையில தான் எடுத்துட்டாங்க.
ஏன் சாமி வலிக்காது? தம்பி குட் பை. யோஜி
யோஜி அத்தை பாரு,
யோஜி தம்பி குட் பை தானே? நல்ல பையன்.
காலையில இருந்து இடுப்புல இருந்து இறங்கவே இல்லை. இன்னைக்கு என்னன்னு தெரியல. அவங்க அத்தை வந்தோடனே போய் பக்கத்துல உட்காந்துட்டான்.
உட்காந்துட்டாரு. ஊருக்கு போலாமா?
ஊருக்கு போலாமா?
மாமா வந்து வண்டிக்கு போயிருக்காரு, இப்பதான் வந்துட்டாரு.
இப்பதான் வரான்.
இறங்கி வந்துட்டாரு.
வந்தாச்சு, கருப்பு சிங்கம் வந்தாச்சு, சிங்கம் வந்தாச்சு. ஏ சாமி
அப்பா வந்துட்டாங்களா பார்க்கலாம்.
வந்தாச்சு வந்தாச்சு.
வந்துட்டாரு.
தம்பி டேய், ஏன்டா பையனை ரெண்டு பேர் போட்டு இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க?
வாக்கா, நல்லா இருக்கீங்களா? ம். நாங்கள் என்ன பண்ணோம்? அவன் ஓடி போய் விழுந்ததுக்கு.
யார் சாமி பண்ணாத? அப்பாவா ராபர்ட்டா?
நீயே தெரியாம பண்ணிட்டியா?
சரி சாப்பிடு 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 சாப்பிடு. சாப்பிட்டேடா தம்பி?
நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா? உட்காரு.
இவ்வளவு நேரம் வந்தியே, என்ன ஒரு வார்த்தை கேட்டேன். அது என்ன உன் தொம்பி வந்தாலும் மட்டும் சாப்பிட்டியாடா தம்பி? ஏமா கேட்கறேன்.
அவன் வண்டிக்கு போயிட்டு வந்திருக்கான். ஏ சாமி, அப்பா வண்டிக்கு போயிட்டு வந்திருக்கேன்.
என்னமோ தெரில, நம்ம வீட்டுக்கு வர்றவங்க எல்லாமே அவங்கவுங்களா காப்பி டீ போட்டு குடிச்சுக்கிறாங்க. மொத தடவை வந்தப்பயே அக்கா தான் டீ போட்டு குடிச்சிச்சு, இந்த தடவை வந்தப்பயே அக்கா தான். ஏன்னா ராபர்ட் இல்லை வீட்டில், வாடகைக்கு போயிட்டார், இப்பதான் வந்தாரு.
நல்லா இருக்கா தம்பி காஃபி?
நல்லா இருக்கு.
முதல் வந்தானே காஃபி குடிடா அப்படின்னு, எனக்கு வேணாம் மீனா போட்டதா அப்படின்னா, இல்லடா நான் போட்டது அப்படின்னு. இப்ப கொடுத்தோன்னே டேஸ்ட் பார்த்துட்டு நல்லா இருக்குங்கிறான்.
போதுமா?
ஆமா, டீ காஃபிலாம் நம்மளுக்கு போட தெரியாதுங்க. ஏக்கா நான் பால் நல்லா போடுவேன். சீரியஸா பால் நல்லா போடுவேன், போடுவேன்.
ஆ, அது நல்லா போடுது.
அக்கா வந்து போறேன்னு சொன்னாங்க. நம்ம வந்து இருங்க சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹோட்டல் வந்து போயிட்டு இருக்கோம். நம்ம வந்து கிளம்பிட்டோம். அக்காங்க வந்து வீட்டுக்கு வந்து வந்திருந்தாங்க, சொல்லவே இல்லை. நைட்டு வந்து சொன்னாங்க வீட்டுக்கு வரோம்னு சொன்னாங்க. காலையில வரும்போது இன்ஃபார்ம் பண்ணலை, சர்ப்ரைஸா வந்துட்டாங்க. நான் மாமியார் வீட்டுல இருந்து அப்பதான் போனேன், வந்துட்டாங்க. மாமா வந்து வாடகைக்கு போயிருந்தாங்க. வீட்டுக்கு வந்துட்டு காஃபி மட்டும் தான் போட்டு கொடுத்தோம். சரி கிளம்புறேன். நாங்க மாமியார் வீட்டில் தானே இருக்கோம். 2-3 நாள் ஆயிடுச்சு, 3-4 நாள் கிட்ட ஆயிடுச்சு. தம்பிக்கு உடம்பு சரியில்லை, மாமியார் வீட்டில் தான் இருக்கோம். சரி நம்ம வீட்டில் எதுவும் சமைக்கல, நம்ம வாங்க ஹோட்டல் போகலாம். அக்கா வந்து வரவே மாட்டேன்ட்டாங்க. சரி வாங்கக்கா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்தி கூட்டிட்டு வந்து போயிட்டு இருக்கேன். பின்னாடி வந்து வராங்க. நானு, மாமா, தம்பி 3 பேர் இந்த வண்டியில போறோம். அக்காவும் அண்ணாவும் வண்டியில ஸ்கூட்டில வந்துட்டு இருக்காங்க. மணி 3:30.
என்னடா, இல்லைன்னா வேற வண்டி பார்க்குறியா நீ? ஆ, நான் வெளியே கிளம்பிருக்கேன்டா. வெளியே கிளம்பி போய்க்கிருக்கேன். வர முடியுமான்னு தெரியல. அதுதான் சொல்கிறேன். ஆ, சரி.
மட்டன் பிரியாணி அண்ணாவுக்கு. அத்தரை வாங்க.
லைட்டா
யா.
இல்ல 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 இல்ல, நான் அது பொண்ணு கூட்டு போல, நான் உன்னை கூட்டு போல.
ஏன்?
போல போல வண்டியில போல.
சரி, அத்தைக்கு அவா கொடுத்துட்டு வந்துரு, போலாம் நம்ம. அத்தைக்கு முத்தா கொடுத்துருவா, போலாம். கொடுத்துருவாடா,
பாரு, அப்பா குடு.
குடு. நீங்க பொண்ணா பெத்து வச்சிருக்கீங்க, உங்களுக்கு நாங்க குடுக்கறதுக்கு அப்படின்னு.
அதில் வந்துடுறீங்களா?
வந்து கலெக்டர் ஆபீஸ்ல வந்து ஒரு சின்ன வேலை இருக்கு, அந்த வேலையை பார்க்கணும் அப்படின்றதுனால நம்ம கீழே போறோம். அக்காங்க வந்து நேரா ஊருக்கு போறாங்க.
சரி பார்ப்போம். பார்த்து போயிட்டு வாங்க. போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
பாய் பாய்.
சரி சரி, போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
போயிட்டு வரோம்.
தண்ணி விடாம இருக்கு.
ஆ ஆ ஆ.
தம்பிக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் மாத்துறதுக்காக நம்ம வந்து ஸ்ரீராம் மருத்துவமனை வந்திருக்கோம். ஹாஸ்பிட்டல்ல இருந்து பார்த்துட்டு இப்ப எங்க மாமியார் வீட்டுக்கு வந்து போயிட்டு இருக்கோம். எங்கள் மாமியார் வீட்டில் எப்பயுமே சாயந்தரம் சாயந்தரம் எங்கள் பெரிய மாமியாரும் பெரிய மாமனாரும் வருவாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்திருந்தாங்க. அவங்களோடலாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்துட்டு நம்ம ஊருக்குள்ளே வந்து வந்துட்டோம். எதுக்காக அப்படின்னா மார்கழி மாதம் வந்து பிறந்துடுச்சு, கிறிஸ்மஸ் வந்து நெருங்கிடுச்சு இல்லையா? அதனால சர்ச்சில் இருந்து குழந்தை இயேசுவை நம்ம வீட்டு வீட்டுக்கு, நம்ம வீடுன்னு இல்லாமல் ஊரில் இருக்க எல்லா வீட்டுக்குமே போய் குழந்தை இயேசுவை அவங்க வீட்டில் வச்சு ஜெபம் பண்ணிட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வராங்க. அதனால நம்ம வந்து ஊருக்குள்ளே வந்துட்டோம்.
இனியா ஒண்ணும்.
அங்க அங்க அந்த வீடு, இந்த வீடு, இந்த வீடு, இந்த வீடு.
சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் மகனும் தொட்டிலே ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ ஆராரோ ஆராரோ ஆரிராரோ.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆமென். ஆன்மாவோடும் இருப்பாராக.
அன்பின் பரலோக பிதாவே, இது அருமையான நாளுக்காக ஆண்டிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது அன்பின் திருக்குடும்பமாக இவர்களை நீர் மாற்றியிருக்கின்றீர். உம்மீது இவர்கள் கொண்டிருக்கக்கூடிய பற்றின் காரணமாக, ஆர்வத்தின் காரணமாக உம்மால் முன்குறிக்கப்பட்ட ஒரு திருக்குடும்பமாக மாற்றியிருக்கின்றீர். நீதாமே வரக்கூடிய அந்த புதிய ஆண்டிலும் இவர்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் உடனிருந்து இவர்களுக்கு தேவையான உடல் உள்ள ஆன்ம நலன்களை தந்து எடுக்கக்கூடிய காரியங்களிலே வெற்றியும் பொருளாதார வளர்ச்சியும் வளமையும் செழுமையும் காணக்கூடிய அன்பின் திருக்குடும்பமாக மாற்றியருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
பிறந்திருக்கின்ற இயேசு பாலன் உங்களின் உள்ளங்களிலும் இந்த இல்லத்திலும் பிறந்தருள்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென். We wish you a Merry Christmas. We We wish you a Merry Christmas and a Happy New Year.
சரி, நீ முன்னாடி கூட்டிட்டு போ. எங்கேயும் வேலைக்கு எங்கேயும் போயிடக்கூடாது.
எப்படி போகிற பஸ்ஸு?
தாஸ் எங்க போகணும்?
ஆ, இந்த பக்கமா?
ஆ, சரி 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 சரி,
பிள்ளைங்க பூரா போயிட்டாங்கடி, நின்றுட்டு.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். நான் பிள்ளை வந்ததில் எடுத்துட்டேன்.
மாரியண்ணன் 3000 4000 கோழியை கொடுக்குறேங்கிறாரு. மாரியண்ணன் வளர்க்குறதுக்கு 4000 கோழியை கொடுத்து வளரான், நான் காசு கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாரு.
இப்போ தான் எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்து வந்தோம். வந்துட்டு சாப்பிட்டு கோழி வந்து எங்கள் பெரிய மாமியார் வீடு வந்து கொண்டு வந்தாங்க. இந்த கோழியை வந்து டொயினை வச்சு கட்டிகிட்டு இருக்காங்க.
வீட்டுக்குடா கோழி.
சாமியெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறமா நம்ம ரிட்டன் திருப்பி எங்கள் மாமியார் வீட்டுக்கே வந்துட்டோம். நைட் சாப்பாடு சாப்பிட்டு இங்கேயே நம்ம வந்து படுத்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.